சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வணக்கம், இது Sevagan Media. தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதி, முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், முன்னாள் மக்களவை உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காமராஜருடன் இணைந்து பணியாற்றியவர் ஐயா திரு குமரி ஆனந்தன் அவர்கள் காலமாகியுள்ளார். அவருக்கு வயது 92. இயற்பெயர் அனந்தகிருஷ்ணன். குமரிமங்கலம் அனந்தகிருஷ்ணன் என்று அழைக்கப்பட்ட அவர் பின்னாளில் குமரி ஆனந்தன் என்று அழைக்கப்பட்டார். 19 மார்ச் 1933 தமிழ்நாட்டின் குமரிமங்கலம் என்ற அகத்தீஸ்வரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தார். தந்தையார் இந்திய விடுதலை போராட்ட தியாகி திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள், தாயார் திருமதி தங்கம்மாள் அவர்கள், மனைவி திருமதி கிருஷ்ணகுமாரி. இவருக்கு ஒரு மகன், 4 மகள்கள். அந்த 4 மகள்களில் ஒருவர் தான் மருத்துவரும் பிஜேபியை சார்ந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இவருடைய தம்பிதான் வசந்தகுமார், தொழிலதிபர் வசந்தகுமார் அவர்கள், வசந்த் டிவி, வசந்தன் கோ அதனோட அதிபர் அவர்கள். குமரி ஆனந்தன் அவர்கள் தமிழில் முதுகலை முனைவர் பட்டங்கள் பெற்றுள்ளார். மதுரையில் சிறிது காலம் தமிழாசிரியராக பணியாற்றியுள்ளார். 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். பின்பு 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து 2 முறை நாடாளுமன்ற மக்களவை தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டும், 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டும் தோல்வியை தழுவினார். 1967 முதல் பல நடைப்பயணங்கள் மேற்கொண்டு வந்தார். 1911ஆம் ஆண்டு 9வது முறையாக 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவல்லிக்கேணி முதல் புதுச்சேரி வரை சுமார் 180 கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் மேற்கொண்டுள்ளார். குமரி ஆனந்தன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி கேட்கும் உரிமை பெற்றுத் தந்தவர். தந்தி, விண்ணப்பங்கள், காசோலை ஆகியவற்றை தமிழ் வழியிலே பயன்படுத்த வசதியாக போராடி பெற்று தந்தவர். விமானங்களில் தமிழில் அறிவிப்புகள் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். இவர் பல நூல்களை இயற்றியுள்ளார். கலித்துகை இன்பம், படித்தேன் கொடுத்தேன், நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ், குமரி ஆனந்தனின் தமிழமுது, சிந்தனை பண்ணையில் பாரதியார், சிந்தனை பண்ணையில் பாரதிதாசன், கங்கையே வருக குமரியை தொடுக, நீங்களும் பேச்சாளராகலாம் என 29 நூல்களை எழுதியுள்ளார். இவருக்கு 2011ஆம் ஆண்டிற்கான சீபோ ஆதித்தனார் மூத்த தமிழறிஞர் விருது வெள்ளி பட்டயத்துடன் 1.5 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. சென்னை மகாஜன சபா வழங்கும் 2011ஆம் ஆண்டுக்கான காமராஜர் விருதும் குமரி ஆனந்தனுக்கு வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் வளர்ச்சிக்கும் பங்கேற்றதற்காக தகைசால் தமிழர் விருதினை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஐயா அவர்கள் இன்று 9 ஏப்ரல் 2025 அன்று மரணமடைந்துள்ளார். அவரின் மரணம் தமிழ்நாட்டில் மிக சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது, வருத்தமளிக்கிறது. Sevagan Media சார்பாக ஐயா அவர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.